Andal Thirukalyanam எப்ப நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது மார்கழி மாசம் தான் நடந்ததுன்னு சொல்றோம். என்னைக்கு, எந்த தினம் அப்படின்னா bhogi. அந்த ஆண்டாள் நாச்சியார் அந்த bhogi என்னாலே அந்த போகத்தை அனுபவித்தாள். எம்பெருமானுடைய ரங்கநாதனுடைய அந்த திவ்ய தேவாலயத்தை அடைந்ததாக நம்மளுடைய சரித்திரம் கூறுகிறது. ஆனா ஆண்டாள் நாச்சியார் தானாகவே தையொரு திங்களும் தரவிளக்கி தன் மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐயனுன் மணல் கொண்டு திருவணிந்து அழகனுக்கு அலங்கரித்தனங்கதேவா உய்யவுமாங்கலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன் வெய்யதோர் தழலுமிழ் சக்கரக்கை வேங்கடவர்க்கென்ன விதிக்கித்தியே. தையொரு திங்களும் தரவிளக்கி, அங்க மார்கழி திங்கள், இங்க தையொரு திங்கள். ஆக என்ன பண்ணணும் அவளுக்கு கொஞ்சம் கூட தெரியவில்லை. எவ்வாறாக நாம் அந்த எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும், கூட்டாலும் வரமாட்டேன்றானே, அதற்காக என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிந்த ஒருத்தர் மன்மதன். அந்த மன்மதனை நாம் வணங்கினால், அதாவது மன்மதனுக்கு தந்த எம்பெருமான் தான் சாட்சான் மன்மதவனதா தாசாம் ஆவிரபூச்சௌரி ஸ்மயமான முகாம்புஜா பீதாம்பரதரஸ்ரக்வி சாட்சான் மன்மத மன்மதா என்று அந்த எம்பெருமானை நாம் வணங்குகிறோமே, அந்த மன்மதனை இவள் பிரார்த்திக்கிறாளாம், என்னை எப்படியாவது அந்த எம்பெருமான் இடத்தில் சேர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு தான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வணங்குறார். அதுல அதாவது யார கல்யாணம் பண்ணிக்கணும், ரங்கநாதன் விஷயமாக பெரியாழ்வார் கூறினார். அவளுக்கு ரங்கநாதன் விஷயத்தில் ஒரு விதமான ஒரு நப்பாசை, ஒரு பக்தி, அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டும் என்று பாவித்தாள். அந்த சமயத்துல ஆயர் சிறுமிகளுடைய அந்த இதெல்லாம் நாம் சொன்னோம். இவள் என்ன பண்ண, மன்மதன் தன்னுடைய புஷ்ப பானங்கள், மன்மதனுக்கு 5 விதமான பானங்கள் இருக்கின்றன. அது புஷ்ப பானம், அது நோகடி, அதாவது பாஹ்ய சரீரத்தை அது கொஞ்சம் கூட நோகும்படி செய்யாது, ஆனா உள்ள போயிடும். அது அரவிந்தம் அசோகஞ்ச சூதஞ்ச நவமல்லிகா நீலோத்பலஞ்ச பஞ்சைத்தே பஞ்சபானஸ்ய சாயகாஹா அப்படி அமரகோஷம் சொல்றது. ஆக 5 விதமான பானங்கள். அந்த புஷ்ப பானங்களால் அந்த மன்மதன் அவளை அப்படியே, அதாவது அவளுடைய உள்ளத்தை உலுக்கினான். அவன் நாணொலியில், அதாவது கொடி போன்ற உடல், அந்த அதாவது ஆண்டாளுடைய ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லியும் சொல்றோம் இல்லையா, அந்த கல்பக்கொடி கல்பவல்லியம் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் சுவாமி தேசிகன் எங்களுமே ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் நடந்த திருக்கல்யாண வைபவத்தை இவ்வாறாக முதல் ஸ்லோகத்திலே சொல்லிட்டார்.
ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யா, அதாவது ஒரு மரத்தை ஆசிரயிச்சுதான் கொடி இருக்கும். இவோ கற்பக கொடி, ஆக கல்பவல்லியம் சொல்லிட்டார். ரங்கராஜன் என்கிற ஹரிச்சந்தனம் சொல்லிட்டார். ஆக இவ்வாறாக அந்த இவன் எந்த விதமான ஒரு வேற விஷயத்துல சாபல்யம் இல்லாம எம்பெருமான் விஷயமாகவே எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருந்தார்.